கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு என்ன தேவை அப்படின்றது கடவுளுக்கு தெரியும். நம்மளுடைய நம்பிக்கை அவர் மேல இருந்தா மட்டும் போதும். மற்றவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்ற எண்ணம் நமக்கு தேவையில்லை. ஆனா கடவுள் எல்லாருடைய தேவையும் ஏற்ற நேரத்துல சந்திப்பாரு. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். மத்தேயு ஆறு இருபத்தி ஆறு. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பறவைகளை போஷிக்கிற தேவன் எல்லாரையும் போஷிப்பாராம். ஒரு முறை ஒரு பணக்கார அப்பா தன்னுடைய மகனுக்கு ஏழைகளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு காட்டணும்னு நினைச்சாரு. அதனால ஒரு விவசாயி வீட்டில் போய் ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு அப்பாவும் மகனும் அங்கேருந்து கிளம்பி போனாங்க. திரும்பி வர்ற வழியில அந்த அப்பா பையன்கிட்ட சில கேள்விகளை கேட்டாரு. அதுக்கப்புறம் கேட்டாரு, அவங்க ஏழையா இருக்கிறாங்களே, அதை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு. அப்பா அந்த பையன் சொன்னான், அப்பா அவங்க எங்க ஏழையா இருக்காங்க, அவங்க நம்மளை விட பணக்காரங்களா தானே இருக்கிறாங்க. இந்த அப்பாவுக்கு ஒன்றும் புரியல, எப்படிப்பா சொல்றேன்னு கேட்டாரு. அவன் சொன்னான், நமக்கு ஒரு நீச்சல் குளம் இருக்குது, ஆனா இவங்களுக்கு ஒரு பெரிய ஓடை இருக்கு, அதுல எப்பயுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு, அதுவும் நல்ல தண்ணியா வருது. நமக்கு வேலை செய்யறதுக்கு வேலைக்காரங்க இருக்காங்க, ஆனா இவங்க மற்றவங்க எல்லாருக்கும் வேலை செய்யறாங்க. நம்ம தானியத்தை கடையிலேருந்து வாங்குறோம், இவங்க தானியத்தை அவங்களே விளைவிச்சுக்கிறாங்க. நம்மக்கிட்ட ஒரே ஒரு நாய் தான் இருக்கு, ஆனா இவங்க கிட்ட நாலு நாய் இருக்கு. இரவு நேரத்துல நம்ம தோட்டத்துல சின்ன சின்ன விளக்குகள் இருக்குது, வெளியூர்ல இருந்து வாங்கினது. ஆனா இரவு நேரத்துல இவங்களுக்கு நட்சத்திரங்கள் இருக்கு. நம்ம சில வாட்ச்மேன்களை வச்சு நம்ம வீட்டை பாதுகாக்கிறோம், ஆனா இவங்களை பாதுகாக்கிறதுக்கு நண்பர்களும் உறவினர்களும் இருக்கிறாங்க. அப்பதான் அவங்க அப்பாவுக்கு வித்தியாசம் புரிஞ்சுது. யாருமே எதுவுமே இல்லாம இல்லை, ஏதாவது ஒரு விதத்துல கடவுள் அவங்கள பாதுகாத்துட்டு தான் இருக்கிறாரு. அடுத்த கதையில் சந்திப்போம்.